அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் தவம் இருந்தாலும் கிடைக்காத நல்ல செய்தி 1/12/2024 தேதி முதல் மிதுன ராசிக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியன் புதன், தனுசு ராசியில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு ஆகிய கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6இல் சூரியன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால அரசாங்க ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக இழுபறியில் இருந்த பல காரியங்கள் தற்போது வெற்றி அடைய இருக்குது. அதே போல் போட்டித் தேர்வுகள்ல தேர்வு எழுதிவிட்டு காத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கு வெற்றி பெற இருக்கீங்க. ஏதேனும் வேலைக்கான தேர்வுகள் எழுதியிருந்தால் அல்லது பதவி உயர்வுக்கான தேர்வுகள் எழுதியிருந்தாலும் கூட உங்களுக்கான சாதகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சனி ஆட்சி பலத்தில் இருப்பதால் தொழில், வணிகம் முதலியவற்றில் முன்னேற்றம் தருவாருங்க. இழந்த செல்வம் அல்லது பதவி ஆகியவை மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான ரிஷப ராசியில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இதுவரை இருந்த செலவு நெருக்கடிகள் சற்று குறையுங்க. 6இல் புதன் நல்ல காரியத்தை தொடர செய்வாருங்க. பணவரவு அதிகரிக்குங்க. குரு 12இல் வக்ரத்தோடு இருப்பதால் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. துணிச்சலான முடிவினை எடுப்பீங்க. மண் பூமி விற்பனையில், அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. இருந்தாலும் கூட பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் செலவுகளும் அதிகமாகவே இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பதால மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. மனதில் நிம்மதி குறையுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதனால் மிதுன ராசினியர்கள் இக்காலகட்டங்களில் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே சிறு சிறு வாக்குவாதமும் அதனால் ஒற்றுமை குறைவும் நிலவுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண் ஆகியோருடைய பிரச்சனை கவலை அளிக்குங்க. அதிக அலைச்சல், வெளியூர் பயணங்கள் ஆகியவற்றினால் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரும உபாதைகளினால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு 1/12/2024 தேதி முதல் 7/12/2024 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் சனி பகவானும் சேர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. நீங்கள் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் மேலிடுங்க. உழைப்பிற்கும் பதவிக்கும் ஏற்ற ஊதியம் கிடைப்பது மிகவும் கடினங்க. ஒரு சிலருக்கு மனதிற்கு பிடிக்காத இடமாற்றம் கூட ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் மிகவும் தெளிவாக எடுத்துக்காட்டுது. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் அன்பர்களுக்கு தாய்நாடு திரும்ப ஆர்வம் மேலிடுங்க. அன்றாட பணிகள்ல சோர்வும் ஆர்வ குறைவும் ஏற்படும். ஜீவனஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு இருப்பதால் உங்களுடைய அன்றாட பணிகள்ல உயர் அதிகாரிகளுடன் அலுவலக கடமைகள் பற்றி விவாதிக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. சக ஊழியர்களுடன் பழகும் போது முன்கோபத்தை தவிர்ப்பதும் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள அரும்பாடுபட வேண்டியிருக்கும். நியாயமற்ற போட்டி கடுமையாக இருக்குங்க. புதிய முயற்சிகளுக்கு ஈடுபடுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பது நிதி நிறுவனங்களினால் பிரச்சனை ஏற்படுவதை குறிக்குதுங்க. அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் குறைத்துக் கொள்வது அவசியம். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. வெளி மாநிலங்களுக்கு சரக்குகள் அனுப்புவதில் எதிர்பாராத தடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் ஏற்பட்டிருந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி அந்த பணம் விரைவில் உங்களுடைய கைக்கு கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமையவில்லைங்க. அதன் பிறகு அனுகூலமாக மாறுகிறார். முதல் 2 நாட்கள்ல படிப்பில் கவனம் அவசியங்க. பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிக்காமல் இருப்பதும் ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள உதவுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தில் சாப்பிடுவது, நேரத்தில் உறங்கச் செல்வது, முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது, இவற்றை மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதும் செவ்வாய் மற்றும் ராகு இருவரும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. செவ்வாய் தான் பூமிக்கு அரகர், அதாவது விவசாயத்துறைக்கு அதிகாரி ஆவார். உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று சிரமந்தாங்க. சந்தை நிலவரமும் அனுகூலமாக இருக்காது. கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ளுங்க. நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்கு. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாகவே சஞ்சரிக்கிறாருங்க. பூர்வ புண்ணியம் மற்றும் சப்தமஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவுங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தொழில்களில் நிதானம் தேவைங்க. ஊர் மாற்றம் நிகழும் வாய்ப்புகள் அதிகம். அலுவலகத்தில் வணிகம் செய்யும் இடத்தில் சில மறைமுகமான பிரச்சனைகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் வண்டி வாகனங்கள்ல கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரை வழிபாடு செய்யுங்க. இப்படி விநாயகரை வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.